ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து 20/7/2024 அன்னைக்கு வந்து நம்ம வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். எங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா துபாயில். ஸோ துபாயில் வந்து ஹஸ்பண்ட் வந்து வரப்போ இந்த ரெண்டு கோல்டு காயின் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸில், சரிங்களா? இது வந்து ஒரு காயினோட ரேட் கிராம்ஸ் வந்து எவ்வளோன்னு வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம். 10 கிராம். அப்போ 2 கிராமோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 15 மில்லி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. 10 கிராம் 15 மில்லி வந்து எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும் போல். ஸோ வந்து 2 கிராமோட வெயிட் வந்து 20 கிராம்ஸ் வந்து 30 மில்லி இருந்தது. ஸோ அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 5413.33, சரிங்களா? அப்புறமா வந்து அதுக்கு ஒரு 5% வந்து இது போட்டிருக்காங்க, மேக்கிங் சார்ஜஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 5684 அப்படின்னு வந்து வந்திருக்கு. ஸோ அந்த 5% வந்து போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து 270.67. இது எல்லாமே வந்து திராம்ஸில் தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து 5684. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து 5684 பே பண்ணி இந்த ரெண்டு காயின் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு திராம்ஸ் வந்து இன்றைக்கி வந்து 18 பாயிண்ட் சம்திங் போயிட்டுருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காயின் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ இது வந்து இப்படி தான் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ நல்லாவே வந்து வெயிட்டாக இருக்குது. ஏன்னா வந்து 1.25 பவுன் ஒரு ஒரு காயின் வந்து, இந்த காயின் வந்து 10 கிராம்ஸு, இந்த காயின் வந்து 10 கிராம்ஸ். ஸோ 1.25 பவுனுன்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன். இந்த காயின் வந்து எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டில் வந்து மந்த்லி மந்த்லி டியூ கட்டுற மாதிரி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஃபுல் ஷெடியூல் வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப டைட்டாக வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து எனக்கு எதிர்பார்க்காத இந்த காயின் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து தம்பிக்கு வந்து பர்த்டே வந்தது. ஸோ அதனால் வந்து அவனுக்கு ஒரு காயினும் பாப்பாவுக்கு ஒரு காயினும் ரெண்டு காயின் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஓகேங்களா? இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.